வணக்கம். இப்போ ரொம்ப டேஸ்டான ஒரு பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி ஆன் பண்ணி வச்சுருவேன். அதுக்குள்ளே நம்ம வந்து மாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து உப்பு தண்ணியை விட்டு நம்ம நல்லா சுடு தண்ணி நல்லா உப்பு தண்ணியை விட்டு பிசைஞ்சிக்கணும். இப்போ வந்து சுடு தண்ணி விட்டு உடனே பிசைய முடியாது. நல்லா கொதித்த தண்ணி கொஞ்சம் க கரண்டியில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியில் இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்தோம்னா ரொம்ப குழ குழப்பு வந்துடும். இந்த கொதித்த தண்ணியை கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கையில் இந்த சூடு போயிடுச்சுன்னா கையில் வந்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்க, பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சம் சூடு இருக்குது. இந்த மாவு வந்து எவ்வளோ சாஃப்டாக பிசைகிறோமோ அந்த அளவுக்கு வந்து இந்த பால் கொழுக்கட்டை சாஃப்டாக நல்லாயிருக்கும். பாலில் ஊறி இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி விட்டுக்கலாம். நம்ம நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆனால் எப்பவுமே ரொம்ப சத சதன்னு ஊற்றக்கூடாது தண்ணி. அதனால் கொஞ்சம் லிமிட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே விடணும். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் அப்படி இல்லைன்னா நீங்கள் லைட்டாக எண்ணெய் கூட விட்டுக்கலாம். இது கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இந்த சமயத்தில் நெய் சேர்க்கும்போது கொஞ்சம் வாசனையாகவும் இருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் பரவாயில்ல, கொஞ்சம் எண்ணெய் விட்டு இப்படி பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா இப்படி இந்த பதத்துக்கு வந்துடணும். எப்பவுமே ரொம்ப குழ குழன்னு போகக்கூடாது தண்ணியாக. அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அதை சின்ன சின்னையாக சின்ன சின்னதாக வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிக்கணும். உங்களுக்கு வந்து பால்ஸ் மாதிரி வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை இந்த கொழுக்கட்டை ஷேப் வேணும்னா சின்ன சின்ன கொழுக்கட்டையாக ரெடி பண்ணணும். இந்த பால் கொழுக்கட்டையை பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு நாலு வெரைட்டியில் பண்ணலாம். வந்து இப்போ வந்து நம்ம இது செய்ய போகிறது வந்து பால், நம்ம பசும்பா பசும்பால் இல்லை வந்து பாக்கெட் பால், எந்த பால் இருந்தாலும் பாலில் செய்கிறோம். இதை வந்து தேங்காய் பால் அதை வச்சு கூட நம்ம கொழுக்கட்டை செய்யலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குங்களா? இதை வந்து கொஞ்சம் ரொம்ப சின்ன சைஸாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சம் இந்த சைஸ்க்கு அப்படி ரெடி பண்ணிடலாம். கையில் எதுவும் தடவ வேண்டியதில்லை, ஏற்கனவே நம்ம வந்து நெய் தடவி இருக்கிறதுனால உங்களுக்கு அழகாக அப்படியே வந்துடும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக சின்னதாக வேணும்னாலும் நீங்கள் சின்ன சைஸில் இது ரெடி பண்ணிக்கலாம். பச்சரிசி மாவுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு எல்லாமே இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இடியாப்ப மாவு, அந்த கொழுக்கட்டை மாவு, அதுக்கப்புறம் வேறு என்னது, வேறு அரிசி மாவு, சாதாரணமாக அரிசி மாவில் ரெடி பண்ணுறது தான் இது வந்து கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும். புட்டு மாவு அது நைஸாக இருந்தால் கூட அதையும் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இந்த அரிசியில் மட்டும்தான் நீங்கள் இந்த கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ணுன்னு கிடையாது. நீங்கள் வந்து இன்னொன்று வந்து இந்த சிகப்பரிசி இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் வந்து இந்த மாதிரி வந்து சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு இதே மாதிரி ரெடி பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த சிகப்பு அரிசி அதில் ஒரு நாள் உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன், செஞ்சு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும் இந்த வேலை. அப்போ தான் உங்களுக்கு அந்த கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் பார்க்க நல்லா அழகாகவும் இருக்கும். ஏதோ உருண்டை பிடிச்சோமா போட்டோமா அப்படியே போட்டிங்கன்னா அது வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் ஒரு பால் கொழுக்கட்டைன்னு சொல்லும்போது கொஞ்சம் பொறுமையாக இந்த மாதிரி செய்யணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இதையும் உருட்டிடுறேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம வந்து தண்ணியை நல்லா கொஞ்சம் சுட வச்சு ரெடியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாலை வந்து நல்லா திக்காக காய்ச்சி வச்சுக்கணும். நல்லா பால் வந்து தண்ணி ரொம்ப விடக்கூடாது, தண்ணி விடவே கூடாது. நல்லா திக்காக காய்ச்சி ரெடியாக வச்சுக்கணும். தண்ணி விட்டு ரொம்ப காய்ச்சினோம்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் நமக்கு நேரம் எடுக்கும். அதனால் நீங்கள் இந்த இந்த விஷயத்தெல்லாம் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு ஸ்டவ்கிட்ட வரணும். சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டீங்கன்னா பத்து நிமிஷம் கூட வேலை கிடையாது, குயிக்காக முடிஞ்சிடும். சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடும். இதெல்லாம் வந்து காலகாலமாக செய்கிறது, புதுசாக செய்கிறது கிடையாது. அதனால பால் கொழுக்கட்டைன்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வந்து திகட்டாத அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக செய்யணும். இந்த சாஃப்டை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்கணும். தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்கணும். அது நல்லா அப்படியே தண்ணிக்குள்ளே வேகும்போது நல்லா, அதாவது அப்படியே சா கொஞ்சம் மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்துடும். ஏற்கனவே நம்ம நல்லா இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டதுனால சீக்கிரம் வெந்துடும். சுடு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிருக்கோம். நல்லா பாருங்கள், இன்னும் நாலு தான் முடிஞ்சிருச்சு. நான் வந்து இதை சர்க்கரை போட்டு டேஸ்ட் பண்ணி அந்த சர்க்கரை டேஸ்ட்டில் பிடிக்கிறவங்களுக்கு சர்க்கரை டேஸ்ட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் உடம்புக்கு நல்லது ரொம்ப அப்படின்னு நினச்சிங்கன்னா நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை நீங்கள் யூஸ் பண்ணும்போது இப்போ நம்ம சர்க்கரை போடுறோம் இல்லைங்களா, அதை அதை மாதிரி போடக்கூடாது. எப்போவுமே ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து அதில் போட்டுடணும். அப்போ தான் வந்து பால் உங்களுக்கு திரிஞ்சு போகாது. இப்போ இந்த சர்க்கரையை வந்து நம்ம அந்த அடுப்பில் இருக்கும்போதே நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் ஆகாது. ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு.
தண்ணி கொதிக்கும்போது நம்ம இதை வந்து ஒவ்வொரு பால்ஸாக ஒவ்வொரு கொழுக்கட்டையாக இதில் போட்டுடலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளி போடணும். தண்ணி கொதிக்கும் போது பாருங்கள், சீக்கிரம் அது ரெடி ஆயிரும். இப்போ வந்து இந்த பால்ஸ் நான் இதில் போட்டுடுறேன். இப்படி எல்லாம் அப்படியே கொட்டக்கூடாது, கொட்டாமல் தனித்தனியாக போடணும். சுடு தண்ணி இந்த அளவுக்கு வச்சா போதும். நம்ம பால் ஊற்றுறோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இந்த கொதியில் இருக்கட்டும். கொஞ்சம் நம்ம வந்து அதை அடி பிடிக்காத மாதிரி லைட்டாக வேக வைக்கணும். அப்படியே மாவு வந்து கரையாத அளவுக்கு அதை அப்படியே ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மெதுவாக அப்படியே வேக விடணும். பாருங்க, நல்லா அப்படியே வெந்து வருது பாருங்கள். அதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, அதே மாவை எடுத்து தண்ணியில் கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் திக்னஸாக தெரியும், அதுக்காக இது கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நெய் விட்டு வந்து முந்திரியை வறுத்துக்கிறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சு இந்த முந்திரியை அடுத்தது இதோடைய இந்த பாதாம் பருப்பையும் பொடி பண்ண பாதாம் பருப்பையும் இதில் போட்டுருவோம்.
ரொம்ப வறுப்பட வேண்டாம், லேசாக வறுப்பட்டால் போதும். அது அப்படியே இருக்கட்டும், வறுத்தாச்சு. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை சூப்பராக அப்படியே கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க இந்த மாவை வந்து இதில் ஊற்றிடலாம். மாவை ஊற்றி ஒரே நிமிஷம் கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம சுண்டை காய்ச்சிருக்கிற பால் எடுத்து கொஞ்சம் கொதிக்கிட்டோம். சுண்டை காய்ச்சிருக்கிற பாலை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், ஊற்றின உடனே அரிசி மாவு ஒரே ஸ்பூன் தான் எடுத்து ஊற்றின உடனே நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். வெறும் தண்ணியாக இருந்தது, இது நம்ம சேர்த்த உடனே நல்லா திக்னஸ் வந்துருச்சு. கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த சுண்டை காய்ச்சிருக்கிற பால் நல்லா சூடாக இருக்குது, அதை எடுத்து இதில் விட்டுருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா வெந்துருச்சு. பால் ஒரு கொதி நல்லா கொதிக்கட்டும். அடியை பிடிக்காமல் கொஞ்சம் இப்படி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த பால்ஸுங்க வந்து அடி அடியில் ஒட்டி தீஞ்சு போகாது. நல்லா இப்படி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா இது கொதி வந்துருச்சு. இப்போ வந்து இந்த சர்க்கரையை நம்ம சேர்த்துடலாம். ஒரு கப்பு ஒரு டம்ளர் மாவு எடுத்தேன். நீங்கள் வந்து கூட குறைச்சி உங்களுக்கு இனிப்பு ரொம்ப தேவைன்னா அதே டம்ளர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன் சர்க்கரை. சர்க்கரையை சேர்த்து இப்படி கலக்கி விட்டுருவோம் நல்லா. ஆனால் ஓரளவுக்கு நல்லா இனிப்பாக இருந்தால் தான் இந்த பால் கொழுக்கட்டை நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப கட்டி போகிற அளவுக்கு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சமாக தான், ஒரு நாலு பீஸ் ஒரு நாலு கொழுக்கட்டை மட்டும் சாப்பிட்டு கொஞ்சம் பால் குடிக்கிறாப்புல இருக்கும். அதனால் கரெக்டான அளவு தண்ணி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பால் சர்க்கரை சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
அப்புறம் இன்னொன்று சொன்ன பார்த்தீங்களா, நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணும்போது பாலை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக அதை மிக்ஸ் பண்ணிடணும். இப்படி இந்த அளவு கொதிக்கிறப்ப நீங்கள் போட்டிங்கன்னா கட்டாயமாக திரிஞ்சு போயிடும் அது. அதனால் நீங்கள் அப்படி போடாதீங்க. பாலை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக சர்க்கரையை கலக்கி விட்டுருங்க. பாருங்கள், சர்க்கரை அந்த அளவுக்கு போதும். இப்போ வந்து இதில் பொடி பண்ண ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த மேலே உள்ள அந்த தூளை மட்டும் எடுத்துடுறேன். நல்லா நைஸாக பொடி பண்ண சர்க்கரையோட அந்த ஏலக்காய் தூளை தூவிடணும். அதுக்கப்புறம் இந்த முந்திரி பாதாம் இதை வந்து மேலே போட்டு நெய்யில் வறுத்ததை இது மேலே போட்டுறேன். பாருங்க, நல்லா ஒரு கலர் கலக்கி விட்டுடலாம். பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பால் கொழுக்கட்டை. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏலக்காய் போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் இருந்தால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்படி போட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப கெட்டியாகாமல் இந்த பாருங்க, இந்த இது இருக்கு, இந்த மாதிரி இருந்தால் தான் இந்த கொழுக்கட்டைக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது இந்த பாலோட நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா அது நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி வரும்போது நீங்கள் கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். அருமையான பாரம்பரியமான ஒரு டிஷ் இது. பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எனக்கு செஞ்சு காமிங்கன்னு சொல்லி என்னுடைய ஃப்ரெண்டு அவங்க, ஆனால் அது எனக்கு வந்து பாப்பா மா பொண்ணு முறை தான் வேணும். அவங்க கேட்டதுனால இது அவங்களுக்காக நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். பாய்.